தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு குரோவாசியா நாட்டுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இது ஒரு குடியரசு நாடாகும். இது நடு ஐரோப்பாவிலே அமைந்திருக்கிற இந்த தேசத்துக்காக இன்றைக்கு நாம் தேவ சமூகத்துல பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இதனுடைய தலைநகரம் சாக்ரேப் ஆகும். இங்கு சுமார் முப்பத்தி எட்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். இங்கு இருபத்தி ஓரு மாவட்டங்களாக இங்கு பிரிக்கப்பட்டிருக்கிறது. இங்கு சுமார் தொண்ணூத்தி ஓரு சதவீதம் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் தேவனுக்குள்ளே வளர்ந்து பெறுகிறவர்களாய் காணப்படும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, குரோவேசியா நாட்டுக்காக நாங்கள் தேவ சமூகத்துல வருகிறோம் சுவாமி. கர்த்தாவே, இங்குள்ள மக்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தெரிந்து கொண்ட இந்த மக்களை ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பினாலே இவர்கள் வளர்க்க வளர்க்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் நீர் என் பிதா, என் தேவன், என் ரட்சிப்பின் கன்மலை என்று ஆண்டவரே இங்குள்ள ஒவ்வொரு ஜனங்களும் அறிக்கையிடத்தக்கதாய் கிறிஸ்துவின் அன்புக்குள்ள வளர்ந்து பெறுகிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் இந்த நாட்டை நினைத்தருளுங்க சுவாமி. இவர்களுடைய பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படட்டும். இவர்களுக்கு விரோதமாய் உரு உருவாக்கப்படுற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும் சுவாமி. இங்குள்ள தலைவர்கள் கிறிஸ்துவின் அன்புக்குள்ள நிலைத்து நிற்க சாட்சியுள்ளவர்களாய் காணப்பட ஆண்டவர் தங்களுடைய நாட்டை திறம்பட நடத்தி செல்கிற குற ஞானத்தினால நிரப்பப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. கர்த்தர் இந்த நாளில இந்த நாட்டை நினைவு கூர்ந்து இந்த நாடு முழுவதும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துல ஆண்டவரை தெளிக்கிறோம். எந்த ஒரு பாவம் இல்லாதபடிக்கு மக்கள் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, இவர்களுடைய நாமங்கள் எல்லாம் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கட்டும். தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இவர்கள் ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்படட்டும். கர்த்தர் இன்றைக்கு இந்த நாட்டை ரட்சித்து உங்களுடைய உம்முடைய அன்புக்குள்ளே இழுத்து கொள்ளுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.